எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Kumbakonam மாநகரில் மாசி மக பெருவிழா களை கட்டியுள்ளது. இன்றைய தினம் கோயில் மாநகரமான கும்பகோணத்தில் பிரசித்தி பெற்ற வைணவ ஸ்தலமான ஸ்ரீ சக்கரபாணி சுவாமி திருக்கோவிலில் மாசி மக பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. இதனையொட்டி கோவிலின் முன் மண்டபத்திற்கு பெருமாள் தாயார் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதித்தனர். அதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு பட்டாச்சாரியார்கள் மந்திரங்களை முழங்கி சிறப்பு வழிபாடுகள் மேற்கொண்டனர். தொடர்ந்து இந்த திருவிழாவினை ஒட்டி கொடியேற்றும் வைபவம் கோலாகலமாக பாரம்பரிய வழக்கப்படி நடைபெற்றது. கருடன் படம் வரையப்பட்ட கொடி கொடிமரத்தில் சிறப்பு பூஜைகளுக்கு பின் ஏற்றப்பட்டது.